குழந்தைய நாங்கள் யாருமே வைக்கலம்மா. அந்த சர்டிஃபிகேட் தான் கேட்குறோம். ஆப்ரேஷன் பண்ணி இன்னும் தையல் பிரிக்கல, பயங்கரமாக நடந்து நடந்து ஓடுற. Vanakkamdamapla, தேனியிலேருந்து sheela வந்து சொல்லியிருக்கு. என்ன சொல்லியிருக்கு? அந்த பெண்ணு நான் ஒரு குழந்தைய பெற்று எடுக்கிறது எனக்கு தான் அந்த கஷ்டம் தெரியும் அப்படின்னு. ஏம்மா எங்களுக்கும் தெரியும்மா. என் தாய் என்னை பெற்று எடுத்திருக்கு. என் பொண்டாட்டி ரெண்டு ஆம்பளை பையில வந்து சுகப்பிரசவமாக பெற்று எடுத்திருக்கா. அந்த வேதனை எங்களுக்கு தெரியும். நாங்கள் குழந்தையையும் ஒன்றையும் நான் குறைய சொல்லலை. நாங்கள் கேட்குற கேள்விக்கெல்லாம் இன்னமும் பதில் நீ வரவே மாட்டுது. நாங்கள் கேட்ட கேள்வி என்னன்னா, உங்கள் கவர்மெண்ட்டில் வந்து பெற்று சர்டிஃபிகேட்டில் கவர்மெண்ட் சீல் வச்சு நீங்கள் வீடியோ எடுத்து போடுங்க. ஏன்னா நீங்கள் கண்டனா போட்டுக்கிட்டு இருந்தீங்க ஆரம்பத்திலிருந்து இப்போ வரையும். கண்டனா போட்டதுனாலதே இந்த வீடியோவும் கண்டனா இருக்கும் அப்படின்னு நாங்கள் சொல்ல வரோம். குழந்தைய நாங்கள் யாருமே வைக்கலம்மா. ஏம்மா இப்படி சித்திரவதை பண்ணுற? வார யூடியூப்புக்காரன்ட்டு பூரா என் கொஞ்சம் நாசமாக போயிடுவாங்க, நாசமாக போயிடுவாங்க. யார் உன் குழந்தைய வஞ்சா சொல்லு? ஆ? இங்கே வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என் பொண்டாட்டி 3 மாதமாக இருக்கும்போதே ஒரு அட்டை கொடுத்துருவாங்க. அதுக்கு வந்து அந்த அட்டையை வந்து கவர்மெண்ட்டு எது ஆஸ்பத்திரியில் போயிட்டு வரணும். சத்து மாத்திரை எல்லாம் கொடுத்து அந்த குழந்தைய வளர்ப்பாங்க கவர்மெண்ட்லேயே டாக்டரு. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து வந்து சத்து மருந்து அந்த சத்து பவுடர்லாம் கொடுப்பாங்க அந்த அட்டையை வச்சு. அந்த அட்டையும் காட்டலை. ரெண்டாவது ஒரு விஷயம், அந்த குழந்தை பிறந்த உடனே ஒரு கிஃப்ட்டு கொடுப்பாங்க. அந்த கிஃப்ட்டில் வந்து சீல் வச்சே கொடுத்துருவாங்க. குழந்தை பிறந்திருக்கு, இதெல்லாம் ஜாமான்கள்லாம் இருக்குது கவர்மெண்ட்டில். அதையும் காணோம். எதுமா நீங்கள் நம்புகிற மாதிரி என்னம்மா போடுறீங்க? நாங்கள் எதுக்குமா உங்களெல்லாம் பேசணும்? ரைட்டா? நாங்கள் கேட்குறது என்னென்னா அந்த சர்டிஃபிகேட்டு தான் கேட்குறோம். இந்த மாதிரி ஆப்ரேஷன் பண்ணி இன்னும் தையல் பிரிக்கல, பயங்கரமாக நடந்து நடந்து ஓடுற, அங்கிட்டு இங்கிட்டுமா அந்த வீட்டை சுற்றி காட்டுற குழந்தைய தூக்கிக்கிட்டு. நாங்கள் கேட்குறது சர்டிஃபிகேட்டு. இனிமேல் வந்து நாங்கள் வீடியோ கூட நாங்கள் போடலாமா? நீங்கள் வந்து அந்த பெட்டு சர்டிஃபிகேட்டை நீங்கள் காட்டுங்க. நல்லா ஷூட் பண்ணி, ஐயா அந்த அவன் கேட்டான், vanakkamdamapla கேட்டேன், அந்த இருக்கடா பாடுறா லோலாய் பால, ஆமாம் கவர்மெண்ட் சீலோட வச்சுருக்கேன் பாடுறா அப்படின்னு நீங்கள் காமிச்சிங்கன்னா நாங்கள் வந்து நம்பி மன்னிப்பு கூட கேட்டுடுவேன். ஆனால் நீங்கள் போடுற கண்டன் பூராமே மக்களை ஏமாத்துறது. அதான் ஏன் காரணம் என்னென்னா, நாங்கள் இப்பயும் நாங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கோம், மக்களை ஏமாற்றாதீங்க, மக்களை ஏமாற்றி பணம் பறிக்காதீங்க அப்படின்னு தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா இன்னைக்கு உண்மையான கண்டன் வந்து மக்களுக்கு போய் சேரணும்யா. சொன்னால் உங்களுக்கு புரிய மாட்டுதா? நீங்கள் கண்டன் கூட சொல்லி போடுங்க. ஐயா இன்ன வரைக்கும் நாங்கள் பண்ணது பூரா கண்டன்னு சொல்லுங்கள். இனிமேல் உங்களை பற்றி நான் பேசவே மாட்டேயா. ரைட்டா? நீங்கள் மக்களை நம்புகிற மாதிரியே நீங்கள் பேசுகிறதுனால தான் எனக்கு சுத்தமாக பிடிக்கல. குழந்தை பிறந்துருச்சு, ஆப்ரேஷன் பண்ணிவிட்டு இந்த குழந்தைய நாங்கள் இன்னும் 3 மாதம் கழித்து காட்ட போகிறாங்களாமா. 3 மாதம் வரையும் நல்லா சம்பாரித்து அதுக்கப்புறம் ஏதாச்சும் ஒரு கண்டனம் போடுவீங்க. நீங்கள் என்னமோ 300 வருஷம் கழிச்சு கூட குழந்தைய காட்டுங்க, அதை பற்றி கவலை இல்லை. பெட் சர்டிஃபிகேட்டு காட்டுங்க, மக்கள்கிட்ட வந்து கவர்மெண்ட் சீலோடு வச்சு நாங்கள் காட்டுறோம் அப்படின்னு.